கற்பக விருட்சம் அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை என்னன்னா, தினமும் தினமும் ஒரு அன்னதானம் இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள் இல்லை வயதானவர்கள் இவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் ஏழு வருஷமா இல்லாதவங்க, முதியோர்கள், ஏழை மக்களுக்கெல்லாம் மதிய உணவு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இன்னைக்கு வில்லிவாக்கத்தை சேர்ந்த ராஜ்பாபா முதியோர் இல்லத்திற்கு வந்து மதிய உணவும் ஒரு ஐம்பது பிஸ்கெட்டும் கொடுத்திருக்காங்க. பெரம்பலூரை சேர்ந்த மறைந்த தெய்வ திரு எஸ் மணி அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு தினம். அதனை முன்னிட்டு கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் வில்லிவாக்கத்தை சேர்ந்த ராஜ்பாபா முதியோர் இல்லத்திற்கு சிறப்பு மதிய உணவு வழங்கப்படுகிறது. நன்கொடையாளர்கள் திரு மணி அவர்களின் குடும்பத்தினர் இளவரசன் ரம்யா, கார்த்திக், அன்பு செல்வன், அமுதாமணி. ராஜ்பாபா முதியோர் இல்லம் சார்பாக திரு மணி அவர்களின் ஆன்ம சாந்தியடைய எங்கள் இல்லத்தின் சார்பாக இறைவனை பிரார்த்திக்கிறோம். மேலும் அவர் குடும்பத்தினர் இளவரசன் ரம்யா, கார்த்திக், அன்பு செல்வன், அமுதாமணி அவர்களுக்கு உடல் உள்ள சுகம் தரவும் நலமுடன் வாழவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன். இன்று மதிய உணவு ஏற்பாடு படுத்தி கொடுத்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் சத்யநாராயணன் சாருக்கு ராஜ்பாபா முதியோர் இல்லத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய அவங்க நண்பர்களோடு சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் நீடூழி வாழணும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.